புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பரபரக்கும் அரசியல் களம், சூடுபிடிக்கும் கூட்டணி பேரங்கள். அதிமுக பாஜக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிக்கப்பட்டு ஓரணியில் திரளக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாகவும் அமித்ஷா பல்வேறு கண்டிஷன்கள் போட்டதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி கராராக பேசியதாகவும் பல்வேறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நேற்றைய முன்தினம் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பேசினார். அதன் அடிப்படையில் இன்று டெல்லிக்கு அதிரடியாக விரைந்திருக்கக்கூடிய அண்ணாமலை ஏன் உடனடியாக இன்று பரபரக்கும் சூழல்ல அண்ணாமலை ஏன் டெல்லிக்கு சென்றார் அப்படின்னு பல்வேறு எதிர்பார்ப்புகளும் கிளம்பியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் அதில் வந்து கராராக பேசிய பல்வேறு விஷயங்களும் இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல்ல அமித்ஷா அதற்கு பல்வேறு கண்டிஷனை எடப்பாடி பழனிசாமியிடம் போட்டிருக்கிறதாக தகவல். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, அமித்ஷாவிடம் அதிமுக பாஜக கூட்டணி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வைக்கலாம் அப்படின்னு ஒரு நெருக்கம் காட்டக்கூடிய பல்வேறு பேச்சுவார்த்தைகள் கடந்த சில வாரங்களாக பேசப்பட்டு வந்த நிலையில இப்போ சுமூகமான முடிவுக்கு எட்டப்பட்ட ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா போட்ட கண்டிஷன் கராராக பேசிய எடப்பாடி பழனிசாமி என்ன நடந்தது டெல்லி கூட்டணி பேச்சுவார்த்தையில? கூட்டணிக்குள் நம்ம இணக்கமாக ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் கேட்கின்ற தொகுதிகளை நாங்கள் முதல் நிலையில எடுத்துக்குவோம். பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி பரபரக்கும் அரசியல் காலத்தில் எங்களுக்கு அதிமுக வந்து நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளும் பாஜகவிற்கு நூற்றி பத்து தொகுதிகளும் நம்ம பங்கீடு செய்து கொள்ளலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இணைகின்ற போது பல்வேறு கட்சிகளும் இங்கே உள்ள இருக்கிறாங்க. இதில் வந்து ஓ பன்னீர்செல்வம் டிடிவி ஆல்ரெடி கட்சிக்குள்ள, அதாவது பாஜக ஆதரவில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இணைகின்ற போது இங்கே ஒரு நெருடலான ஒரு மனக்கசப்பான விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து நமக்கு எதிரியாகவும் பிடிக்காதவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களும் பாஜக உங்களுடைய ஆதரவில் இருக்கிறாங்க, அவர்களை நீங்கள் வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதாகவும் தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விட செய்தியாளர் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் நேற்று என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக கூட்டணி வந்து முடிவுக்கு வந்து விட்டது, ஒரு ஒரு தெளிவான உறுதியான முடிவு எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது, இது நீங்கள் எப்படி பார்க்குறீன்னு கேட்ட கேட்கிறதற்கு ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிட்டு நகர்ந்து விட்டார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நகர்ந்து விட்டார். அதே போல டிடிவி தினகரன் நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார்.
ஜெயலலிதா அவர்களுடைய வழியில ஜெயலலிதாவுடைய தொண்டர்கள் ஓரணியில் இணைய வேண்டும், திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் அப்படின்னா ஜெயலலிதாவினுடைய உண்மை தொண்டர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து டிடிவி தினகரன் முன்வைக்கிறாங்க. இந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா உள்ளிட்டவர்கள் பாஜகனுடைய ஆதரவில் இருந்தால் நான் வந்து பாஜக கூட்டணியில் அதிமுக இணைவதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டங்க, அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து இவர்களை மூன்று பேரையும் நீங்கள் வந்து நீக்குகின்ற பட்சத்தில், விலக்குகின்ற பட்சத்தில் நாங்கள் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுப்போம் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் சொன்னாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. இதை சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லி வரைக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது. சென்னையிலிருந்து ஒரு கடிதம் வாயிலாகவோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ அவர் கோரிக்கையை வந்து அவருடைய டிமாண்டை முன்வைத்திருக்கலாம். இதை போய் டெல்லியில் போய் அமித்ஷா முன்ன முன்னாடி இரவே போய் டெல்லிக்கு போய் தங்கி அன்று இரவு எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு வந்து அமித்ஷா இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இது குறித்து பேசுவதற்காக டெல்லிக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. அங்கே கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடிக்கப்பட்டு தொகுதி பங்கீடுகளை டீல் பண்ணி பேசி முடிக்கப்பட்ட தகவல் தான் உண்மையான தகவலாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பாரா? முதலமைச்சர் வேட்பாளராக இங்கே முன்னிறுத்தப்படுவது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்த போவதாக தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இன்னொரு ப இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் இந்த இடத்துல ஒரு முரண்பாடுகள், ஒரு சிக்கல்கள், ஒரு நெருக்கடிகள் உருவாகுமா அப்படின்னு பார்த்தா அந்த நெருக்கடியோ சிக்கலோ உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை. அதற்காகத்தான் இன்று பரபரக்கும் சூழலில் அண்ணாமலையை டெல்லிக்கு நீங்கள் உடனடியாக வாங்க அப்படின்னு ஒரு அண்ணாமலைக்கு ஒரு கட்டளை போட்டதன் அடிப்படையில் இன்று உடனடியாக விரைந்திருக்கக்கூடிய அண்ணாமலை, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, இந்த முதலமைச்சராக முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொள்ளட்டும், நீங்கள் வந்து வழக்கம் போல செயல்படுங்க, கட்சிக்கு வலு சேர்க்க வகையில், கூட்டணி பலப்படுத்துகிற வகையில், வெற்றிக்கு வாய்ப்பு ஏற்படுத்துகிற வகையில் நம்மெல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம், முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியே இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு தான் அண்ணாமலையை டெல்லிக்கு அழைத்திருக்கிறார் அமித்ஷா அப்படிங்கிறதான் ஒரு புதிய தகவலாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல வந்து அமித்ஷா கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கண்டிஷன்கள் போட்டதாக, நீங்கள் வந்து எங்களுக்கு அண்ணாமலை வந்து ப பதவி விலக வேண்டும், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டவர்கள் கட்சி உங்கள் உங்கள் கூட்டணியிலிருந்து உங்கள் ஆதரவுல இருந்து அவர்களை நீக்க வேண்டுங்கிறதெல்லாம் இது ஏற்புடையதாக அல்ல. இதை போய் நேரில் போய் அமித்ஷாவை அவர் இடத்துலையே போய் அவங்க பவுண்டரியிலே போய் பாஜகவுடைய தலைமை இடத்திலேயே போய் இதை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே இருக்கத்தான் செய்கிறது. எடப்பாடி பழனிசாமி கராராக பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, அந்த கராராக பேசிய பேச்சு தொகுதி பங்கீடுகளில் எங்களுக்கு நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளும் உங்களுக்கு நூற்றி பத்து தொகுதிகளும் நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த கராரான விஷயத்தை வந்து எடப்பாடி பேசியிருப்பதாக தகவல் வருகிறது. அதே போல் பாஜக தரப்புலேருந்து, அதாவது அமித்ஷா தரப்புலேருந்து ஒரு சிறிய கண்டிஷன் போட்டதாக தகவல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்த, பொதுவெளியில் செய்தியாளர் மத்தியில் ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீட்டு வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அமித்ஷா அலுவலகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வலியுறுத்தியதாக ஒரு தகவல் வருது. அது உண்மையா பொய்யாங்கிறது இன்று மாலை தெளிவாக தெரிந்துவிடும். அண்ணாமலை டெல்லி இன்று காலை டெல்லிக்கு புறப்பட்டிருக்கிறார். அங்கே வந்து அமித்ஷா வந்து அண்ணாமலை கிட்ட என்னென்ன விஷயங்கள் பேச போகிறார் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கும். ஓரணியில் திரளக்கூடிய பாஜக, அதிமுக, இதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியும் ஓரணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த மா இந்த ஆண்டு இறுதியில் அக்டோபர் நவம்பர் வாக்கில் தமிழக வெற்றி கழகம் கூட பாஜக கூட்டணியில் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி கராராக பேசியதையும் அதை அமித்ஷா வந்து நாசுக்காக ஒற்று ஒத்துக்கொண்டு விட்டார் அப்படிங்கிற தகவலும் போய்கிட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டது தான் அப்படிங்கிறதான் அதிகாரப்பூர்வாக பூர்வமான தகவலாக பாஜக தரப்புல இருந்தும் சரி அதிமுக தரப்புல இருந்தும் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்க பல ஊடகங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பல கண்டிஷன் வந்து அமித்ஷா கிட்ட போட்டதும் அமித்ஷா வந்து அதை ஏற்க மறுத்தாரு, அதனால பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் முடிவாகவில்லை அப்படிங்கிறது ஒரு பல ஊடகங்கள் சொல்லப்பட்டு வந்த சூழல். இது வந்து முற்றிலும் உண்மையா அப்படிங்கிறது பார்க்கின்ற போது கூட்டணி பேரங்கள் பேசுவதற்காகத்தான், கூட்டணி பேச்சுவார்த்தையில சுமூகமான முடிவை எட்டப்படுவதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் அமித்ஷாவை சந்தித்தார். கூட்டணி பேச்சுவார்த்தை பேசலை அப்படின்னா அவர் ஏன் அமித்ஷாவை சந்திக்கணுங்கிற ஒரு கேள்வி வந்து இங்கே இருக்கத்தான் செய்யும். கூட்டணி பாஜக கூட்டணியில நாங்கள் இணைய போவது இல்லைங்க, இப்போ இல்லைங்க, எப்பவுமே இணைய போவதே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி திமுக தான் அப்படின்னு பாஜகவுக்கு மறைமுகமாக அழைப்பு விடுத்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த எதிர்வினை ஆற்றுவதற்கு டெல்லிக்கு போய் நம்ம ஒரு கூட்டணி இல்லைன்னு சொல்வதற்காக டெல்லிக்கு போகிற எடப்பாடி பழனிசாமி அதை இங்கிருந்தே அவருடைய செய்தியாளர் மத்தியில் சொன்னாலே அது டெல்லியில் போய் எதிரொலிக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள தொகுதி பங்கீடுகளை எந்தெந்த சீட்டு எந்தெந்த எந்தெந்த தொகுதிங்கிறது அது பின்னாடி முடிவு பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் தொகுதிகள் எத்தனை தொகுதிகள் யாருக்கு யாருக்கு எத்தனை தொகுதிங்கிறது பேசி முடிவு பண்ணுவதற்காகவும் கூட்டணி உறுதிப்படுத்துவதற்காக தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றாருங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுங்களா? செய்தியாளர் மத்தியில் நாங்கள் வந்து கூட்டணி பற்றியெல்லாம் பேச போலீங்க, தமிழ்நாட்டு மக்கள் ப பிரச்சனைகளை குறித்து நாங்கள் வந்து இந்த போதை சம்பந்த கலாச்சார சம்பந்தமாகவும் பல்வேறு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து நாங்கள் அமித்ஷாவிடம் பேச போகிறோம். இது எப்படிங்க நம்புறது? அமித்ஷா கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் இங்கே செய்தியில் சொன்னாலே அங்கே அமித்ஷா வந்து பார்ப்பாருங்க. இது போய் நேரில் வரப்போ சொல்கிறீங்களா? ஏற்கனவே பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி அதிமுக சார்பில் இருக்கக்கூடிய முக்கிய சீனியர்களெல்லாம் பாஜகவையும் அமித்ஷாவையும் அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் பண்ணிவிட்டு அதை நேரில் போய் இதை வந்து கோரிக்கை வைக்கிறதுக்கு போவாங்க. இது முழுக்க முழுக்க கூட்டணி டீல் உறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல். அமித்ஷாவிடம் நேரில் சந்தித்து பேசிய அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கராராக பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்தது உண்மை. அதை வந்து அமித்ஷா வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து நாங்கள் செய்து தரங்க, முடிச்சு தரங்கன்றது அமித்ஷா கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஒரு சமரச பேச்சுவார்த்தை, இது உண்மை. ஆனால் அது உள்ள ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவெல்லாம் நீக்கினா தானே உள்ளே வருங்கிறதெல்லாம் அந்த அங்கே போய் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட பேசுகிற பேச்சா இது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கிறது. எதுவும் எப்படியாக இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாடு உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இன்று அண்ணாமலை டெல்லிக்கு சென்றிருப்பதின் நோக்கம் என்னன்னா, நம்ம வந்து எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படணும், நீங்கள் கூட்டணி நிலைப்பாடு உறுதி செய்யப்பட்டது, எடப்பாடி கிட்ட தமிழகத்தில் நீங்கள் சமரசமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பழைய கசப்புத்தன்மையெல்லாம் மறந்து ஒற்றுமையாக கூட்டணி நிலைப்பாடில் தேர்தலை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுங்கிற பல்வேறு கருத்துக்களை அண்ணாமலை கிட்ட சொல்வதற்காகத்தான் விரைந்திருக்கிறார் அண்ணாமலை டெல்லிக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சியும் ஒன்றிணைவதற்கு இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓரணியில் திரளக்கூடிய பல கட்சிகள் தயாராக இருக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்தெந்த கட்சின்னு மிக விரைவில் அதற்குண்டான தகவலும் வெளிவர காத்து கொண்டிருக்கிறது. டெல்லியில் நடந்த கூட்டணி பேரங்களில் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்திருக்கிறார், அடிபணிந்திருக்கிறார், ஓகே சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமாக பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.